இப்ப Vijay வந்து கரூர் போறது ஏதோ போனாரு வந்தாரு சந்திச்சாரு அப்படின்னு இருக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே 41 உயிர்கள் அங்க பலியாயிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல Vijay வந்து எல்லாரும் யோசிக்கிறதை விட 1000 மடங்கு அதிகமாகவே யோசிப்பாரு. எல்லாருமே ஒரு விஷயத்த பேச மறுக்கிறாங்க, ஊடகமும் மறைக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா Vijay வந்து அனுமதி கேட்கிறாரு, அந்த அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை Vijay அனுமதி வாங்கிட்டு அங்க போனாலுமே கூட அவ்வளவு எளிது கிடையாது. ஏன்னா ஒரு மெயின் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்க்கணும்னா அரை கிலோமீட்டர் அவர் உள்ள போகணும். ஏன் உள்ள போய் பார்க்க மாட்டாரா, ஏன் இந்த மக்களை வந்து சந்திக்க மாட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுல பிரச்சனையே இல்லை, அதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை. ஆனா பார்க்க போற அந்த நேரத்துல போற வழி எங்கும் மீண்டும் ஒரு கூட்டம் வந்துருச்சு, மக்கள் வந்து மீண்டும் விஜயை பார்க்கணும் ஒரு கூட்டம் வந்துருச்சு, அதுல ஒரு கடுகளவு விபத்து ஏற்பட்டா கூட இதே வாடகை வாய்கள் விஜயை நோக்கி என்ன கேள்வி எழுப்போம்? ஏன் நீங்க கரூர் போய் தான் மக்களை சந்திக்கணுமா? உங்கள்கிட்ட தான் பனையூர் அலுவலகம் இருக்கே, இது வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் பனையூருக்கு அழைத்து அழைத்தே சந்திச்சீங்களே, இதே போல மக்களை பாதுகாப்பா நீங்க கூப்பிட்டு வச்சு சந்திச்சிருக்கலாம்ல அப்படின்னு பேசுவாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சதுனால தான் Vijay வந்து எடுத்தோம் கவுத்தோம் முடிவெடுக்காம ரொம்ப நிதானமா பொறுமையா எவ்வளவு அவதூறுகள் விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் வச்சாலும் கூட அது எல்லாத்தையும் பொருட்கொள்ளாமல் அவர் ரொம்ப பக்குவமான ஒரு தலைவனா அவர் நடந்துட்டு இருக்காரு.